இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரதேவ் பாருங்க.
தேனிக்கு வந்திருக்காரு அப்பா.
ஆமாம், நாளைக்கு என்ன உனக்கு? நாளைக்கு என்னன்னு கேளுங்களா உங்ககிட்ட. என்னது உங்க நாளைக்கு?
அப்பா, எங்க ஸ்கூல்ல புது நோட்டு கொடுக்க போறாங்க.
புது நோட்டு கொடுக்க போகிறாங்களா?
அதுல நோட்ல குதிரை இருக்கும்.
குதிரையா?
அந்த குதிரை மேல சவாரி பண்ணணும். ஏன்னா நீங்களே குதிரையாக்கிறீங்களா?
நாளைக்கு உன்னோட பிறந்த நாள் தானே? ஏ ஆமாண்டா, நாளைக்கு பிறந்த நாள்.
அப்பா, நாளைக்கு காலையில என்னை விட்டு இருப்பாங்கப்பா ஸ்கூலுக்கு.
சரிப்பா.
இந்தா ட்ரெயின் ஸ்டேஷனுக்குலப்பா, ட்ரெயின் ஸ்டேஷனுக்குல அதுக்கு படிக்கட்டுல போய் அங்க இருக்குல்ல, அங்க ஸ்கூலுக்குல பெரிய கேட், பெரிய கேட் இருக்குல்ல, பெரிய கேட்டு சின்ன கேட்டு இருக்கு.
ம் ம் ஐயோ, யாரா அது சமைச்சுக்கிட்டியா? ஆமாம். ஆஹா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, Hi hi.
எனக்கு ஆட்டா கூட ரெடி பண்ணிட்டாங்க. Hi,
ஐயோ, அப்பாவுக்கு சம்பளம் வந்துருச்சுடா யூடியூப்லேருந்து. ஆமாண்டா, ஆமாம்.
காசு வந்துச்சா? அதை வச்சு ஒரு பொம்மையை வாங்கிடல.
ஆ, வாங்கலாம் வாங்கலாம்.
அது எனக்கு ஸ்பைடர்மேன் சட்டு வேணும்.
ஆ ஆ
இன்னும் நிறையா ஸ்பைடர்மேனும் இருக்கணும்.
ஓகே. சரி, போய் அம்மா பார்க்க போகலாமா? அம்மா பார்க்க போகலாம். ம், உள்ளே போ, உள்ளே போ, போகலாமா?
அப்பா, பாப்பாவுக்கு குட்டி செருப்பா வாங்கிட்டாங்கப்பா.
சரிப்பா,
தடிக்கு தடிக்கு கீழே விழுகுறா. இந்த ஒருத்தவங்க பெரிய செருப்பு போட்டு காலை மிதிச்சு யா இப்படி விழுந்துருவாங்களே, அந்த மாதிரி விழுகுறா.
சரி. ம், சரி, என்னடா போய் அம்மா போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து என்னமோ சொல்ல போய் விரும்புகிறானாமா உங்ககிட்ட.
நாளைக்கு நான் எனக்கு பிறந்த நாள் கேக் வாங்க போறோம், அதுவும் சாக்லேட் வாங்க போறோம்.
ஆமாங்க, சந்திரதேவுக்கு வந்து துணி, கேக்கு, அப்புறம் வந்து
துணிலாம் வாங்கியாச்சு,
துணி வாங்கியாச்சா?
பெத்தா வாங்கி கொடுத்துருவாங்க.
சரிப்பா, ஓகே. கேக்கு, பொம்மை வாங்க போகிறோம் சந்திரதேவுக்கு.
பொம்மை பொம்மை பொம்மை.
இருப்பா. ஆ, இப்போ சொல்லுப்பா. ஆ,
என் பிறந்த நாளைக்கு
பிறந்த நாளுக்கு சொல்லு.
அப்புறம் என்ன அது பாசுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறான்னா, நாளைக்கு பிறந்த நாளுக்கு சந்திரதேவுக்கு நீங்கள் வாழ்த்தணுமாமா, அதனால வந்து சொல்கிறாரு சாரு. வாழ்த்துவாங்க, சரியா?
அதுவும் அப்பா மாதிரி அதுக்கு ஒரு புது வடி வாங்கிட்டாங்க.
ஆமாம்
அதை வச்சு நான் ஊரு சுத்துவேல அப்பா மாதிரி.
ஆமாம், ஊரை சுத்து கேப்பில் வித விதமாக பண்ணிட்டு இருக்கிறா பாருங்க. ஏய் ஏய் சோசுக்குட்டி, என்ன பண்ணுறா? ஸ்கூலுக்கு போனையா?
அப்பா அம்மா
வினோதா அங்கே வராளுங்க, காட்டுறேன் பாருங்க.
தெரியாது.
நான் வந்து வினோதாவை ரொம்ப லவ் பண்ணுறேன்.
அதான்டா, ஏங்கடி காலி பண்றீங்க?
வேணாமாமா?
பார்த்தீங்களா என்ன சொல்கிறான்னு? நான் என்னை பார்த்தோன்னே மேடம் வெக்கப்பட்டுட்டு கல்லாப்படியில் போய் உட்காடுறாங்க.
அம்மா ப்ரூஃப்னா என்னதா? அது ஒரு
ஆமாமா, நீங்க என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கிறீங்க? நீ வெக்கப்படுறதுக்கு கம்முன்னு போங்க
நான் வந்து வினோதா பொண்ணு பார்க்குறேன்.
அம்மா இல்லம்மா, அப்பா உங்களை ரொம்ப ரொம்ப லவ் பண்றாராமா.
பார்த்தீங்களா என்ன சொல்கிறாருன்னு?
அப்படின்னு உனக்கு என்னன்னு தெரியுமா?
சரி, லவ்னா என்னப்பா
ஆனா லவ் மட்டும் வேறு சொல்ல தெரியும், ஆனா என்ன தெரியாது.
என்னன்னு தெரியாதா?
உனக்கு தெரியாத வரைக்கும் நல்லது.
ஏதோ அப்பா சப்பன்னு வர்ற.
என்ன அந்த ஸ்கூல்ல வேற பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க, உனக்கு தெரியாத வரைக்கும் நல்லது.
எனக்கு அந்த பொம்பளை புள்ளைங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தம்பிக்கு வந்து பிறந்த நாள். அதனால் வந்து கேக்கு வாங்கிட்டு முக்கியமான ஒன்று பொருள் கேட்டிருந்தாலுங்க.
ஏய் ஏன் அப்படி குத்துற?
அது வினோதா உன் வாயிலேருந்தே சொல்லிடு வினோதா, என்னென்னு.
செருப்பு வேணுங்க.
தம்பி செருப்பு வேணுமாமா, முக்கியமான ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க வந்தால் செருப்பு வாங்கிட்டாங்க அப்படிங்கிறா இவோ.
அப்பா அப்படியே எனக்கு ஒரு அப்பா அப்படியே எனக்கு ஒரு டோரிமான் செருப்பு வாங்கி.
சட்டையை அழுக்காக்கிறாதடா, வெள்ளை சட்டைய.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன அடுத்தது அப்டேட் பண்ணுறேன்.
அப்பா அப்படியே எனக்கு ஒரு டோரிமான் செருப்பு வாங்கிட்டாங்கப்பா, டோரிமான் செருப்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
சப்பு நீ போட்டு எத்தனை செருப்பு?